கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்தில் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்கு ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் அவரை உங்களுக்கு எப்படி அடையாளப்படுத்துகிறார்னு பார்த்தீங்கன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆமென். அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறதுனால உங்கள் கவலைகளை யார் மேலே நீங்கள் தைரியமாக வைக்கலாம்? அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று சொல்லி அவரே நமக்கு இன்றைக்கு என்ன செய்கிறார்? ஆண்டவரே நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அருமையானவர்கள் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாலோ, இல்லை அவர்கள் உடல்நல குறைவுனால பாதிக்கப்பட்டிருந்தாலோ, அவங்க நம்மளை அவங்கக்கிட்ட நம்ம போய் எப்படி விசாரிப்போம்? அவங்களுடைய ஹெல்த்தை போய் விசாரித்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்றதை கேட்டு எவ்வளவு கரிசனையோடு அவங்கள விசாரித்து நம்ம திரும்பி வருவோம். அதே போல் ஆண்டவர் பல மடங்கு கரிசனையை நம்ம மேலே, நம்ம கவலைப்படுகிற காரியங்கள் மேலே, நம்முடைய காரியங்கள் மேலே தேவன் வைத்திருக்கிறார். அதனால் அவர் நம்ம எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா, அவர் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடியால் அப்படின்னு சொல்லி தான் அந்த வசனத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறதுனால, உங்கள் காரியங்களை அவர் விசாரித்து நடத்துகிறவராக இருக்கிறதுனால, உங்களை அவர் கைவிடாமல் இருப்பவராக இருக்கிறதுனால, உங்களை விட்டு விலகாமல் அவர் இருக்கிறதுனால உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆமென். இந்த கவலை எப்படிப்பட்டது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிற கவலை வந்து என்ன செய்யுமா? அந்த இருதயத்தை ஒடுக்கும் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆலோசனை சொல்றாரு. நீதிமொழிகளில் சொல்லி இருக்கிறார். அடுத்ததாக கவலைப்படுகிறதுனால உங்களில் ஒரு சரீர அளவோட ஒரு முழத்தையும் ஒருத்தனும் கூட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஆமென். அப்போ இந்த கவலையானது நம்முடைய இருதயத்தை ஒடுக்குகிறதாய் காணப்படுகிறது. ஒரு விஷயத்தை குறித்த, ஒரு காரியத்தை குறித்த கவலையை வந்து உங்கள் இருதயத்தில் நீங்கள் சுமக்கும் போது தேவனை விட என்ன செஞ்சிடறோம்னா, நம்ம கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற காரியங்களை முன்வைத்து விடுகிறோம் நம்மை அறியாமையே. அதனால தான் ஆண்டவருடைய ஆலோசனை மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் இந்த கவலை பற்றி தேவன் பேசி முடித்து விட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ கவலையை குறித்து பேசிட்டு என்னை தேடுங்க முதல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனை என்னன்னா, நீங்கள் எந்த காரியத்தை குறித்து இப்போ கலங்கிட்டு இருக்கீங்களோ, கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்தையும் தேவன் விசாரிக்கிறவராக இருக்கிறார். உங்களையும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறதுனால அந்த கவலைகளை எல்லாம், கலங்குகிற காரியத்தை எல்லாம் அவர் மேலே நீங்கள் அவரை நம்பி அவர் மேலே வைக்கணும் அப்படிங்கிற ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தேவனுக்குள்ளே நீங்கள் ஓடுகிற ஓட்டத்தை தொடர்ந்து முன்னேறி ஓட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இருதயத்தில் இருக்கிற கவலை இருதயத்தை ஒடுக்கும் என்று தேவன் சொல்லியிருக்கிறதுனால நீங்கள் கவலைப்படப்பட ஒடுங்கி போய் ஒரு இடத்துல என்ன செய்து விடுவீர்கள்? அமர்ந்து விடுவீர்கள். அந்த கவலையானது உங்கள் இருதயத்தை ஒடுக்க ஆரம்பித்து விடும். உங்களை செயல்பட விடாது, உங்களை முடக்கி போட்டு விடும். அதனால் இப்பொழுதே இந்த தூசியை உதறிவிட்டு, கவலை என்கிற தூசியை நீங்கள் உதறிவிட்டு, அந்த கவலைகளை எல்லாம் தேவனிடத்துல தேவன் மேலே நம்பிக்கை வைத்து வைத்து விட்டு, நீங்கள் தொடர்ந்து தேவனுக்குள்ளே எடுக்கிற பிரயாசங்களையும், தேவனை தேடுகிறதுலையும், தேவனை சார்ந்திருக்கிறதுலையும், தேவனை நம்புகிறதுலையும், உற்சாகமாக ஓடுகிறதுலையும் நீங்கள் கவனமாக இருப்பீங்க அப்படின்னா, நிச்சயமாக எந்தெந்த காரியங்களை நம்பி தேவன் மேலே நீங்கள் வைத்தீங்களோ, உங்கள் பாரத்தை தேவன் மேலே நீங்கள் வைத்தீங்களோ, உங்கள் கவலைகள் எந்தெந்த கவலைகளை கலங்கி கொடுக்கிற காரியங்களை தேவன் மேலே வைத்தீங்களோ, அந்த காரியத்தில் தேவன் ஒரு களிப்பை உண்டாக்குவார். அந்த காரியங்களில் தேவன் ஒரு சொல்யூஷன்ஸை உண்டாக்குவார், வழிகளை திறப்பார், வாசல்களை திறப்பார், களிப்பு உண்டாக்குவார். நிச்சயமாக நீங்கள் தேவன் மேலே வைத்த அந்த காரியங்களை தேவன் என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே விடமாட்டார். அதனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, அவர் மேலே கவலைகளை வைத்து விட்டு அவருக்காக தொடர்ந்து முன்னேறி என்ன செய்யுங்க? ஓட ஆரம்பிங்க. ஒடுங்கி போய் உட்கார்ந்து விடாதீங்க. ஏன்னா அப்படி உங்கள் கவலைகள் என்ன செய்ய ஆரம்பிக்கும்? உங்களை ஒடுக்கி என்ன செய்ய ஆரம்பிக்கும்? தேவனுக்காய் எழும்ப விடாது. அதனால் கவனமாக இருந்து அவர் மேலே உங்கள் கவலைகளை எல்லாம் வைத்து விடுங்க. அந்த கவலைகள் எல்லாவற்றையும் தேவன் களிப்பாக மாற பண்ணுவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, நீர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் உங்கள் மேலே ஆண்டவரே வைக்கிற ஒவ்வொரு கவலைப்படுகிற எல்லா காரியத்திலையும் தேவன் களிப்பை உண்டாக்குவீராக, அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. பிள்ளைகளை விசாரிக்கிற தேவன் விசாரித்து நீர் பராமரித்து பாதுகாத்து கொள்ளுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.